வணக்கம் நண்பர்களே. 10ஆம் வகுப்பு இயல் 3 இதில் இருக்கக்கூடிய இலக்கணமான தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை பார்ப்போம். அறிஞருக்கு அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல், அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எது? காரணமாக அமைவது எது? அறிஞருக்கு ஐயால்கு இன்னது கண், ஐயால்கு இன்னது கண். அறிஞருக்கு, அறிஞரது என்று சொற்களை வேறுபடுத்தி காட்ட உதவுவது எதுனா வேற்றுமை உருபு. வேறுபடுத்தி காட்ட உதவுவது எது? வேற்றுமை உருபான ஐயால்கு இன்னது கண். வேற்றுமை உருபு கு து என்ற வேற்றுமை உருபுகள் தான் என்ன பண்ணுது? இந்த சொற்றொடரில் இருக்கக்கூடிய பொருளை வேறுபடுத்தி காட்டுது. கீழ்காண்பனவற்றுள் பொருந்தாத இணையை கண்டறிக. கீழ்காண்பனவற்றுள் பொருந்தாத இணையை கண்டறிக. காவிரி பாய்ந்தது எழுவாய் தொடர். காவிரி பாய்ந்தது எழுவாய் தொடர் சரி. அதாவது ஒரு பெயரை சொல்லி அதோடைய செயலை சொன்னோமாக்கோ அது எழுவாய் தொடர். ஒரு சப்ஜெக்டும் ஒரு ஆக்ஷனும் இருந்துச்சாக்கும், ஒரு சப்ஜெக்டும் ஒரு வெர்பும் இருந்துச்சாக்கும் அது பேர் என்னது? எழுவாய் தொடர். பாடினால் கண்ணகி, பாடினால் புல் ஸ்டாப் முடிச்சிருச்சு. ஆனா அதுக்கடுத்து ஒரு தொடர் ஆரம்பிக்குது. அப்ப வினைமுற்று தொடர். வினை முடிஞ்சிருச்சு, பாடினால் வினை முடிஞ்சிருச்சு, அதுக்கடுத்து கண்ணகி என்று ஒரு தொடர் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இது வினைமுற்று தொடர், இதுவும் சரி. நண்பா எழுது விழித்தொடர். விழிண்டா என்ன? ஒருவரை கூப்பிடுவது போல் இருப்பது. முருகா, கடம்பா, அல்லா, இயேசுவே சொல்லி நம்ம ஒன்றை அழைப்பது போல இருக்குல்ல, அதான் விழித்தொடர். அப்ப இங்க நண்பா எழுது என்று அழைப்பது போல இருக்கு. அப்ப இது விழித்தொடர், இதுவும் சரி. பாடி மகிழ்ந்தனர் பெயரெச்ச தொடர் இருக்கு, இது தப்பு. பாடி மகிழ்ந்தனர்ன்றது வினை, பாடின்றது என்னது? வினை. அப்ப அதுக்கடுத்து வரக்கூடிய தொடர் என்னது? வினையச்ச தொடராகத்தான் இருக்கணும். ஈ அல்லது ஊல முடிஞ்சாக்க அது பேர் என்னது? வினையச்ச தொடர். ஆவுல முடிஞ்சிருந்தா தான் அது என்னது? பெயரெச்ச தொடர். இங்க வந்து ஈ அல்லது ஊல முடிஞ்சிருக்கு, அப்ப இது என்னது? வினையச்ச தொடர். அப்ப ஆன்சர் பொருந்தாத இணையது ஈ, பொருந்தாத இணையது ஈ. சரியான வரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான வரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாடத்தை படித்தால், அப்ப முதலுக்கும் கடைசிக்கும் நம்மளுக்கு என்ன இல்லை? உருபு இல்லை. அப்ப அடுத்து நம்மளுக்கு இருக்குது ஐ ஆல்கு என்னது கண், ஐ ஆல்கு என்னது கண். ஐ வந்து ரெண்டாம் வேற்றுமை. இப்ப பாடத்தை படித்தால் என்பது என்னன்னா இரண்டாம் வேற்றுமை. பாடத்தை படித்தால் இரண்டாம் வேற்றுமை தொகை. ஐ ஆள் இசையால் ஈர்த்தார், இசையால் ஈர்த்தார். அப்ப மூன்றாம் வேற்றுமை தொகை. ஐ ஆள், ஐ ஆள், ஐ ஆள். ஆள் வந்து இசையால் ஈர்த்தார், மூன்றாம் வேற்றுமை தொகை.
கயல்விழிக்கு ஐயால் கூ நான்காம் வேற்றுமை தொகை. ஐயால் கூ நான்காம் வேற்றுமை தொகை. ஐயால் கூ இன் முருகனின் சட்டை. முருகனின் இங்க கூ, இங்க ஆள், இங்க ஐ. அப்ப முருகனின் சட்டை ஐந்தாம் வேற்றுமை தொகை. அப்ப ஆன்சர் 1 2 4 3, 1 2 4 3 இ. ஒரு தொடர்மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருவோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது. ஒரு தொடர்மொழியில ரெண்டு சொற்கள் இருக்கு, ஆனா அதுக்கு இடையில என்ன இல்லை, சொல்லோ உருவோ இல்லை, அப்படியே பொருளை உணர்த்திச்சாக்கும் அதுக்கு பேர் தான் தொகாநிலை தொடர். அதுக்கு பேர் தான் என்னது? தொகாநிலை தொடர். அதுக்கு பேர் என்னது? தொகாநிலை தொடர். ஒருவேளை இங்க சொல்லோ உருவோ இருந்து மறைந்து வந்துச்சாக்க அதுக்கு பேர் என்னது? தொகைநிலை தொடர். அதுக்கு பேர் என்னது? தொகைநிலை தொடர். அப்ப ஒரு தொடர் மொழியில ரெண்டு சொற்கள் இருக்கு, அதுல சொல்லோ உருவோ இல்லாமல் இருந்துச்சாக்கா அது தொகாநிலை தொடர், அது கூட இருந்துச்சாக்கா அது தொகைநிலை தொடர். அடுத்து 4, தொகாநிலை தொடரின் வகைகள் யாவை? தொகாநிலை தொடரின் வகைகள் மொத்தம் 9. தொகாநிலை தொடரின் வகைகள் மொத்தம் 9. எழுவாய் தொடரில் எழுவாயுடன் தொடர்ந்து வரும் பயனிலைகள். எழுவாய்னா என்ன? சப்ஜெக்ட். ஒரு சப்ஜெக்டை வச்சு இருக்கக்கூடியதுல தொடர்ந்து வரக்கூடிய பயனிலைகள் என்னன்னு பார்த்தோமாக்கும், பெயர் வருமா? வரும். வினை வருமா? வரும். வினா வருமா? வரும். ஒரு பெயருக்கு அடுத்து என்ன வரும்? இன்னொரு பெயர் வரும். முருகனும் கண்ணனும் வந்தார்கள். முருகன் கண்ணனுடன் வந்தான். வருமா? வரும். முருகன் படித்தான். முருகா படித்தாயா? முருகன் படித்தானா? வீணா. அப்ப மூன்றும் சரி. அப்ப என்னது? மூன்றும் சரி. மூன்றும் சரி. விழியுடன் எது தொடர்வது? விழித்தொடர். விழியுடன் எது தொடர்வது? விழித்தொடர். விழியுடன் என்ன தொடரணும்? வினை தொடரணும். விழியுடன் என்ன தொடரணும்? வினை தொடரணும். விழியுடன் வினை தொடர வேண்டும். கயல்விழி எழுது, கயல்விழி ஆடு, கண்மணி பாடு என்று ஒரு விழியோட கண்மணி பாடுகிறாயா, இந்த மாதிரி இருக்குல்ல, இதுக்கு பிறகு என்னது? வினை. அப்ப வினை தான் வரணும். விழியுடன் தொடர்வது எது? எது தொடர்ந்தா விழித்தொடர்னா வினை தொடர்ந்தால் விழித்தொடர். அடுத்து 7, வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது. வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது. ஒரு வினைமுற்று இருக்கு, அந்த வினைமுற்று கூட ஒரு பெயர் தொடர்ச்சாக அது பேர் என்னது? வினைமுற்று தொடர். வினை முற்று தொடர். வினை எச்சத்தொடர்னு போட்டக்கூடாது. வினை எச்சத்தொடர்ன்றது ஒரு சொல்லுக்கடுத்து வரக்கூடிய வினை வந்துச்சாக்கு வினை எச்சத்தொடர். இங்க வினை முற்றுடன் ஒரு பெயர் வந்துச்சாக்கு என்னது? வினைமுற்று தொடர். அப்ப வினையோடு ஒரு பெயர் தொடர்வது, வினை முற்றோட ஒரு பெயர் தொடர்ச்சாக்க அது பேர் என்னது? வினை முற்று தொடர். வினை எச்சத்தோடு ஒரு பெயர் தொடங்குச்சாக்க அது பேர் என்னது? வினை எச்ச தொடர்.
முற்றுப்பெறாத டேஸ் பெயர் சொல்லை தொடர்வது பெயரெச்ச தொடர் எனப்படும். முற்றுப்பெறாத டேஸ் பெயர் சொல்லை தொடர்வது பெயரெச்ச. முற்றுப்பெறாத வினை இருக்குல்ல, படித்த மாணவன், படித்த இந்த பெயரெச்ச தொடர் எப்படி இருக்கும்? ஆவுல முடியும். என்ன வரும்? படித்த மாணவன். அது முற்று பெற்றுச்சா? முடியல. அப்ப படித்தன்றது இத்து கூட்டல் ஆ, இத்து கூட்டல் ஆ தான் என்னது? படித்த. அப்ப ஆவுல முடிச்சாக்க அது என்னது? பெயரெச்ச தொடர். அப்ப முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது பேர் என்னது? பெயரெச்ச தொடர். அடுத்து உருபுகள் வெளிப்பட அமையும். டேஸ் உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகை நிலை தொடர்கள் ஆகும். அதாவது எந்த உருபுகள் வெளிப்பட அமையக்கூடிய தொடர்களில் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள் எனப்படும். வேற்றுமை தான். வேற்றுமை உறுப்புகள் வெளிப்பட அமைஞ்சிச்சாக்கும். உவம உறுப்பு இல்லை, பண்பு உறுப்பு இல்லை, வினை உறுப்பு இப்படி ஒன்றும் இல்லை. ரெண்டு தான் இருக்குது. உவம உறுப்பு இருக்குது, வேற்றுமை உறுப்பு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் கேன்சல் ஆயிருது. அப்போ வேற்றுமை உறுப்புகள் வெளிப்பட அமையக்கூடிய தொடர்கள் இருக்குல்ல, அதைத்தான் என்ன சொல்றோம் நம்ம? வேற்றுமை தொகை நிலை தொடர்கள். ஏன்னா வெளிப்பட அமையணும். மறைஞ்சு வந்துச்சாக்கும் வேற்றுமை தொகை நிலை தொடர்கள். இங்க வெளிப்பட வந்திருக்கு, அதனால அது என்னது? தொகா நிலை தொடர்கள். பொருத்தி காட்டுக. கட்டுரையை படித்தால், கட்டுரையை படித்தால், கட்டுரையை ஐ ஐ வந்திருக்கு. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை. அன்பால் கட்டினார், ஆள் மூன்றாம் வேற்றுமை தொகை. அறிஞருக்கு கூ, அப்ப நான்காம் வேற்றுமை தொகை. ஐ ஆள் கூ. உரிச்சொட்டோடன என்ன? சால, உரி, நனி, தவ என்ற வார்த்தை எழுத்துக்கள் அல்லது அந்த வார்த்தைகள் ஒரு சொல்லில் இருந்தால் அது பேர் உரிச்சொற்றொடர். அதே மாதிரி முதல் சொல்லில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லுக்கு ஓரெழுத்து ஒரு மொழிக்கான அர்த்தம் தந்தால் அது பேர் என்னது? உரிச்சொற்றொடர். மாநகர் இருந்துச்சுன்னு வச்சுக்கலேன், அதுவும் உரிச்சொற்றொடர் தான். ஏன்னா மா என்றால் பெரிய, மா என்றால் என்ன? பெரியன்னு இருக்கு. அப்ப அது உரிச்சொற்றொடர். அப்ப இது வந்து என்னது? உரிச்சொற்றொடர். இது வந்து என்னது? உரிச்சொற்றொடர். அப்ப 4 3 2 1, 4 3 2 1, அதான் ஆன்சர். பொருத்தி காட்டுக. காவிரி பாய்ந்தது, ஒரு எழுவாய் வந்திருக்கு, அதோடைய வினை வந்திருக்கு, அப்ப இது எழுவாய் தொடர். நண்பா எழுது கூப்பிடுவது போல் இருக்கு, விழித்தொடர். கேட்ட பாடல், இட்டு கூட்டல் இட்டு கூட்டல் ஆ, ஆவுல முடிஞ்சா என்னது? பெயரெச்சம். அப்ப பெயரெச்ச தொடர். பாடி மகிழ்ந்தனர், ஈ அல்லது ஊல முடிஞ்சாக்க அது பேர் என்னது? வினையச்ச தொடர். பாடி இட்டு கூட்டல் ஈ, இட்டு கூட்டல் ஈ, அப்ப இது என்னது? பாடி மகிழ்ந்தனர்ன்றது வினையச்ச தொடர். பாடி மகிழ்ந்தனர்ன்றது என்னது? வினையச்ச தொடர். அப்ப ஆன்சர் என்ன? 3 4 2 1, 3 4 2 1, அதான் ஆன்சர்.
இடைச்சொல் தொடரில் இடைச்சொல்லுடன் தொடர்வது எது? இடைச்சொல் தொடரில் இடைச்சொல்லோடு தொடர்வது எது? இடைச்சொல்லோடு தொடர்வது எது? ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. பெயர்ச்சொல் வினைச்சொல். பெயர்ச்சொல் வினைச்சொல் தான் என்ன செய்யும்? இடைச்சொல்லுடன் தொடரும். மற்றொன்று என்பது என்ன? மற்ற ஒன்று. மற்றுன்றது என்னது? மற்றுன்றதுக்கு மீனிங் இருக்கா? இல்லை. அது வந்து என்னது? ஒரு மற்றுன்றதுக்கு மீனிங் இருக்கானா? இல்லை. மற்ற கூட்டல் ஒன்றுன்னு இருக்கு. ஓகேங்களா? அப்ப மற்றுன்றது என்னது? ஒரு இடைச்சொல். அப்ப இடைச்சொல்லோடு ஒன்று என்ற ஒரு சொல் வருதுன்னா இது இடைச்சொல் தொடர். அது பேர் என்னது? இடைச்சொல் தொடர். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி வருவது. இரண்டு முறை அடுக்கி வருதுன்னு வந்துருச்சு. அப்ப என்னது? அடுக்கு தொடர். சலசல, கலகல, படபட, இது என்னது? ரெண்டு இருக்கு. சலசலன்னு இருக்கு. சலசல என்று நீர் தண்ணீர் வந்ததுன்னு சொல்லலாம். சல என்று தண்ணீர் வந்ததுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப இதை பிரிச்சா என்ன தராது? பொருள் தராது. கலகலவன சிரித்தான், கலன்னு சிரித்தான்னு சொன்னா அதுக்கு மீனிங் இருக்கா? இல்லை. அப்ப இரு சொற்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்து பேர் என்னது? அடுக்கு தொடர். இதை பிரிச்சா என்ன தராது? பொருள் தராது. பொருள் தராது. ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர். சலசல என்பது இரட்டை கிளவி. அதாவது அடுக்கு தொடர்ன்றது பிரித்தால் பொருள் தரக்கூடியது. இரட்டை கிளவி என்பது என்னது? பொருள் தராதது. சலசல என்பது இரட்டை கிளவி, கலகல என்பது பொருள் தராதது இரட்டை கிளவி. அடுக்கு தொடர்னா வருக வருக என்று தொடர்ந்து வருது. ஆனால் பிரிச்சமாக்கு வருகைக்கு மீனிங் இருக்கு, அதுக்கு பேர் அடுக்கு தொடர். கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி ஆகியன யாவை? கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்திகள். கேட்க ஒரு பெயரெச்சம் ஆவல முடிஞ்சிருக்கு. வேண்டிய ஒரு பெயரெச்சம், அதுக்கடுத்து பாடல்ன்ற ஒரு பெயர் வருது. அப்ப நிறைய பெயரெச்சங்கள் வருது. செல்ல லாவில் முடியுது, இல்லு கூட்டல் ஆ, தக்க இக்கு கூட்டல் ஆ, இங்கேயும் நிறைய பெயரெச்சங்கள் வந்து வந்திருக்கு. அப்ப இதை வந்து என்ன சொல்றோம்? கூட்டுநிலை பெயரெச்சம்னு சொல்றோம். இதை வந்து என்ன சொல்றோம்? கூட்டுநிலை பெயரெச்சம்னு சொல்றோம். அவ்வளவுதான். நம்ம 10ஆம் வகுப்பு இயல் 3ல இருக்கக்கூடிய இலக்கணமான தொகாநிலை தொடரை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இதை தாண்டி இதில் கொஸ்டின் கேட்பதற்கு வேற ஒன்றும் இல்லை. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சாக்கும் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் யாராவது இருந்தாங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.